மபார கருணா சிந்தும் ஞானத்தம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணவாமி உதான்வகம் மங்கள ஆரம்பம் விநாயகர் தமிழ்நாட்டின் தனிப்பட்ட சிறப்பு எங்கு பார்த்தாலும் பிள்ளையார் கோயில்கள் இருப்பதே ஆகும் கோயில் என்று பெயர் வைத்து விமானமும் கூரையும் போட்டு கட்டிடம் எழுப்ப வேண்டும் என்பது கூட இல்லாமல் அரச மரத்தடிகளிலே கூட வானம் பார்க்க அமர்ந்திருக்கும் சுவாமி நமது பிள்ளையார் தெருவுக்கு தெரு ஒரு பிள்ளையார் கோயில் நதிக்கரைகளிலெல்லாம் பிள்ளையார் மரத்தடிகளில் பிள்ளையார் என்று இப்படி இந்த தமிழ் தேசம் முழுவதும் அவர் வேற எந்த சுவாமிக்கும் இல்லாத அளவுக்கு இடம் கொண்டு அருள் பாலித்து வருகிறார் அவரை பிள்ளையார் என்று அன்போடு கூறுவது நம் தமிழ்நாட்டுக்கே உரிய வழக்கம் சரவலோக மாதாபிதாக்கள் ஆகிய பார்வதி பரமேஸ்வரர்களின் ஜேஷ்ட புத்திரர் அவர் பிள்ளை என்றால் அவரைத்தான் முதலில் சொல்ல வேண்டும் வெறுமே பிள்ளை என்று சொல்லக்கூடாது என்பதால் மரியாதையாக பிள்ளையார் என்று சொல்வது தமிழ்நாட்டு சிறப்பு குமாரன் என்றால் பிள்ளை என்றே அர்த்தம் பாரத தேசம் முழுவதிலும் குமாரன் குமாரசுவாமி என்றால் பார்வதி பரமேஸ்வரர்களின் இளைய பிள்ளையாகிய சுப்பிரமணியரையே குறிப்பிடும் தமிழிலும் குமரக்கடவுள் என்கிறோம் ஆனால் அவரை குமரனார் என்பதில்லை கும குமரன் என்று என்றுதான் சொல் சொல்வார்கள் மூத்த பிள்ளைக்கு மரியாதை தோன்ற பிள்ளையார் என்று பெயர் தந்திருக்கிறோம் முதல் பிள்ளை இவர் குழந்தை சுவாமி ஆனாலும் இவரே எல்லாவற்றுக்கும் ஆதியில் இருந்தவர் பிரணவம் தான் எல்லாவற்றுக்கும் முதல் பிரணவத்திலிருந்து சகல பிரபஞ்சமும் ஜீவராசிகளும் தோன்றின அந்த பிரணவத்தின் ஸ்வரூபமே பிள்ளையார் அவரது ஆணை முகம் வளைந்த தும்பிக்கை இவற்றை சேர்த்து பார்த்தால் பிரணவத்தின் வடிவமாகவே தோன்றும் குழந்தையாக இருந்து கொண்டு ஆதி முதலின் தோற்றமாக இருக்கிற இருக்கிற பிள்ளையார் குழந்தை போல் தோன்றினாலும் பக்தர்களை ஒரேயடியாக கை தூக்கி உயர்த்து உயர்த்தி விடுவதிலும் முதல்வராக இருக்கிறார் அவ்வை பாட்டி ஒருத்தி ஒருத்தியின் உதாரணமே போதும் அவ்வையார் பெரிய கணபதி உபாசகி பிரணவஸ்வரூபிய ஸ்வரூபியான விநாயகரை விநாயகரை புருவ மத்தியில் தியானித்து கொண்டு அவையார் சாஸ்திரம் முழுவதையும் அட அடக்கியதான விநாயகர் ரகவலை பாடியிருக்கிறாள் அதை பாராயணம் செய்தால் பரமனையான உண்டாகும் இந்த அவ்வையாரை பற்றி ஒரு கதை உண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாசத்துக்கு புறப்பட்டார்கள் அவர்கள் அவ்வையையும் உடன் போக எண்ணினார்கள் அப்போது அவ்வை விக்னேஸ்வரருக்கு பூஜை பண்ணி கொண்டிருந்தாள் சீக்கிரம் பூஜையை முடித்து த தங்களுடன் கைலாசத்துக்கு வருமாறு சுந்தரமூர்த்தியும் சேரமானும் அவளை அவசரப்படுத்தி அடைத்தார்கள் அவளோ நீங்கள் போகிறபடி போங்கள் உங்களுக்காக நான் என் பூஜையை வேகப்படுத்த மாட்டேன் விநாயக பூஜையே எனக்கு கைலாசம் என்று சொல்லிவிட்டாள் அவர்கள் அப்படியே கிளம்பிவிட்டார்கள் அவுவை சாகோபாகமாக பூஜை செய்து முடித்தாள் முடிவில் பிள்ளையார் பிரசன்னமாகி அவளை அப்படியே தம் துதிக்கையால் தூக்கி ஒரே வீச்சில் கைலாசத்தில் கொண்டு சேர்த்து விட்டார் அவளுக்கு பிற்பாடுதான் சுந்தரமூர்த்தியும் சேரமான் பெருமாளும் கைலாசத்தை அடைந்தார்கள் அங்கே சேரமான் பெருமாள் திரு கைலாய ஞான உலாவை பாடினார் இதை இதை அருணகிரி நாதர் திருப்புகழில் ஆதரம்பையில் ஆரூரர் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேரி மா கைலையிலேகி ஆதி அந்த உலா பாடிய சேரர் என்பதில் சொல்லாமல் சொல்கிறார் அப்படிப்பட்ட சேரர் ஆண்ட கொங்கு தேசத்தில் உள்ள பழனியில் இருக்கிற பெருமாளே என்று பழனியா பழனியாண்டவனை பாடுகிறார் சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாசம் சேர்ந்ததர் சேர்ந்ததற்கு இப்படி குமாரசுவாமியின் சம்பந்தத்தை உண்டாக்குகிறார் மூத்த குமாரரான பிள்ளையாருக்கோ ஏற்கனவே அந்த சம்பவத்தில் சம்பந்தம் இருக்கிறது அந்த இரண்டு பேருக்கும் முன்னதாக ஒரு சொட்டு ஒரு ஒரு சொடக்கு போடுகிற நாளிகைக்குள் அவர் அவை பாட்டியை கைலாசத்தில் சேர்த்து விட்டார் பெரிய அனுகிரகத்தை அனாயாசமாக செய்கிற சுவாமி விக்னேஸ்வரர்